ரொம்ப சிம்பிளான சிக்கன் கறி செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம் and welcome to Chef Circle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எல்லாருமே ரொம்ப ஈஸியாக செய்கிற மாதிரி ரொம்ப டேஸ்டான க்ரீமியான சிக்கன் கறி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சிக்கன் கறி செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் இருந்தால் போதும், குயிக்கான டைமில் செஞ்சு முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு இந்த சிக்கன் கறி செய்யறதுக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ரெண்டு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியை ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட பத்து முழு முந்திரி சேர்த்துட்டு இதை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கலாம். அப்புறம் இது கூட மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துட்டு அதையும் நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம அப்புறமா யூஸ் பண்ணிக்கலாம். சைடில் வச்சுட்டு ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சூடு பண்ணிட்டு இதில் ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வதக்குனீங்கன்னா இது நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துடும். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அடுத்த இன்க்ரீடியன்ட் சேர்த்த போகிறோம். ஸோ நீங்கள் வந்து எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு வெங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து வெங்காயம் ஒரு மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இதுக்கப்புறம் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கிக்கோங்க. இதுவும் எப்படியும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் எடுத்துக்கு. இந்த கிரேவி பொறுத்தளவுக்கு நீங்கள் ரொம்ப ஸ்லோவாக குக் பண்ணிங்கன்னா டேஸ்ட் நல்லாவே இருக்கும். இது வந்து பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்ப பெரிய ப்ராசஸ் கிடையாது. ஸோ இப்போது இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் இதில் நம்ம அரை கிலோ நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கன் சேர்த்துக்கலாம். நீங்கள் போன்லெஸ் இல்லை போன் இருக்கிற சிக்கன் எது வேணால் சேர்த்துக்கோங்க. நான் இங்கே வந்து கறி கட் சேர்த்துருக்கேன். அரை கிலோ சேர்த்துட்டு இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பவுடர், எவ்வளோ மிளகாய்த்தூள் சேர்த்துறீங்களோ அதே அளவு கொத்தமல்லி பவுடர் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு இந்த என்டையர் கிரேவிக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த சிக்கனை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு நாலஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அப்படி கையெடுக்காமல் நல்லா கிளறி விட்டிங்கன்னா மசாலா வந்து இந்த சிக்கனில் ஈவனாக கோட் ஆயிரும். அதே சமயம் இந்த சிக்கன் வந்து ஒரு கால்வாசி அளவுக்கு நல்லா வெந்துடும். நாலஞ்சு நிமிஷங்கும் போது ஒரு பத்துலேருந்து இருபது பர்சன்ட் வந்து இந்த சிக்கன் வந்து குக் ஆயிரும். அப்போ வந்து இந்த மசாலாவோட டேஸ்ட் ஃபுல்லாக அந்த சிக்கனில் இறங்கிரும். ஸோ இந்த மாதிரி நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வதக்குனதுக்கப்புறம் இதில் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க தக்காளி, முந்திரி, தயிர் அந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். இதில் நம்ம சேர்த்திருக்க முந்திரி வந்து இந்த கிரேவிக்கு நல்ல ஒரு க்ரீமியான பதத்தை கொடுக்கும். அதே மாதிரி தயிரும் தக்காளியும் இதுக்கு ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். இந்த தயிர் வந்து புளிக்காத தயிராக எடுத்துக்கோங்க, அப்போ தான் கிரேவிக்கு வந்து நல்ல டேஸ்ட் கிடைக்கும். ஸோ இந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு இதையும் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டுட்டு பேனை கவர் பண்ணி பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்ல லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்க. அப்படி பதினஞ்சு நிமிஷம் குக் பண்ணும்போது இந்த தக்காளியோட பச்சை வாசனை எல்லாம் போயிடும். சிக்கனும் வந்து அந்த கிரேவிலேயே நல்லா வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா குக்காயும் இருக்கும். இப்போ நல்லா க்ரீமியான பதத்தில் வந்துருச்சு. ஆயிலெல்லாம் நல்லா அப்படியே ஃப்ளோட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் இதை மறுபடியும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலாக கிரேவி தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் நம்ம அந்த பேஸ்ட்டு சேர்த்துறப்பவே ஒரு கால் கப்லேருந்து அரை கப் தண்ணி சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கவர் பண்ணிக்கோங்க. இப்போது இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி சேர்த்துக்கலாம். கசூரி மேத்தி ஒரு சூப்பரான ஃப்ளேவர் டேஸ்ட் கொடுக்கும் இந்த கிரேவிக்கு. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த கிரேவி பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கெல்லாம் ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடைசியாக இதில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா பொடி பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி இலை தூவி விட்டிங்கன்னா ஒரு அட்டகாசமான க்ரீமியான சிக்கன் கறி வந்து ரெடி. இந்த சிக்கன் கறி பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு ரொட்டிக்கு ஒரு பர்ஃபெக்டான காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் இதை வந்து தோசைக்கு, சாதத்துக்கு இது எல்லாத்துக்கு கூட ட்ரை பண்ணலாம். பட் பர்ஃபெக்ட் காம்பினேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி தான். ஸோ இந்த சூப்பரான டேஸ்டான சிக்கன் கறியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்புறம் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye bye.